ஏ ஐயா, இவர் யாரு, எவரு, இவர் எப்படி பார்த்தாரு, எப்படி வளர்ந்தாரு, வேற உனக்கு தெரியுமா?
ஏய் ஆ ஆ ஆ ஆமா, எனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது.
எனக்கு தான் தெரியாது. ஆஹா ஆஹா
தெரியாது உனக்கு? சரி வா.
ஆ ஆ
ஏய், தந்தையாகிய விளங்கக்கூடிய திருது மகாராஜனுக்கும்
ஆமா,
ஆ திருமறை ஆட்டுனுக்கும் ஆட்டினுக்கும்
எப்படி
ஏய் திருது மகாராஜனுக்கும் ராஜனுக்கும் ராஜனுக்கும்
ஆ நான் ஆட்டு ஆ
என் தந்தை திருது மகாராஜன் அன்னையாகிய விளங்கக்கூடிய காந்தாரி அம்மனுக்கும் டேய், நாங்கள் எத்தனை பிள்ளைகள்?
காந்தாரி அம்மனுக்கும். ஓ நீ எத்தனை பேர் பிள்ளைங்க எப்படின்னு எங்களை உனக்கு தெரியுமாடா?
அவங்க எத்தனை பேருன்னு கேட்குறாங்க.
ஆமா, நாங்களா?
நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க? ஆ,
நாங்க ரெண்டே பேர் தான்.
நீங்க ரெண்டே பேர்.
ஆமா.
அவங்க எத்தனை பேர் பிறந்தாங்க, அவங்க வரலாறு சொல்லுவார், விளக்கமா கேள்.
ஆ ஆ எத்தனை பேர் பிறந்தாங்க சொல்லு மகாராஜா.
ஆ சொல்லு மகாராஜா.
திருமகராஜனுக்கும் தாயாகி விளங்கக்கூடிய காந்தாரி அம்மனுக்கும்
காந்தாரி அம்மனுக்கும்
ஆ ஆ
நாங்கள் பிறந்த பிள்ளைகளோ சுத்தமா ஒரு நூறு.
பிள்ளைகளா அதே
ஐயோ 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 ஐயோ. ஏய் ஓ
ஐயா, அவங்க ஆத்தா ஏரியோ குளமோ அவங்க ராவெல்லாம் அவங்க தூங்கியே இருக்க மாட்டாங்களோ.
ஆ ஆ ஆஹா.
அடி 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 அடிச்சு
ஏய் என்ன தர அடி அடின்னு அடிச்சு?
அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் கீழே மேலே ஒன்னா ரெண்டடா தொண்ணூத்தி ஒன்பது பேரு.
ஆ ஆ ஆ தொண்ணூத்தி ஒன்பது பேர்.
அந்த ஒன்பது ஒரே மிட்டா பார்த்தாலா இல்ல ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா
ஆ ஆ போரில் வைக்க பிடுங்குறாங்களா?
ஆ புடுங்கி போட்டுருப்பாங்களா?
அது மாதிரி பிடுங்கிருப்பாங்களா?
என்ன ஐயா அவங்க அப்பா எப்படியா சாமா பெருசா இருந்துக்குமா?
டேய் சரி, அதெல்லாம் போட்டோம்.
ஆ ஆ
பால் குடிச்சது எப்படி குடிச்சிருக்கோம்?
அதாவது ஒரு பக்கம் எப்படி அமைதியா எப்படியா குடிச்சிருக்காங்க?
நம்ம காட்டில் கோணமலை காட்டில் பண்ணி மலாந்து படுத்துக்கினா எது உஷாராகிற பன்னிக்குட்டி குடிக்குதோ
ஆ ஆமா, ஒரு இருபது குட்டி முப்பது குட்டி போட்டுருவா.
அதே அவஸ்தைப்படுது.
அதான் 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 மேல அது ஆறு காலை அடிச்சுக்காது. அதான் அதான் அடிக்க வேண்டியதுதான்.
ஏய், அப்ப நீங்க சொல்றது பார்த்தா திருமகராஜனுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் சுத்தமாக நாங்கள் பிறந்தபடி நூத்தி ஒரு பிள்ளைகள், நூத்தி
ஓ ஆ ஆ ஆஹா ஒன்று
ஒண்ணு ஆ
நூத்தி ஒன்று ஆண்கள் நூறு பிள்ளைகள் பிறந்தோம்.
ஆ ஆ நூறு.
ஆமா, நூறு பேர் பிறந்தவுடனே என் தங்கையாகி விளங்கக்கூடிய ஒரே ஒரு பெண்ணை தம்பி எனக்கு துரிசாதனா.
ஆ டா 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 டா.
அதை கட்டுக்கலாம்.
ஏ பையா, ஆ ஏ பையா, அப்படியா? அவங்க எத்தனை பேர் நடந்தாங்க ஐயா?
நூத்தி ஒண்ணு.
நூத்தி ஒண்ணு.
ஒன்னே ஒண்ணு பெண்ணு.
பெண்ணு.
ஆ கட்டுக்கலாம்.
அவங்க வீட்டுல நான் போய் பொண்ணு கட்டுக்கினா. ஏ பையா, ஓ மாமாவே தருணா, அங்கே மாமா உமது பாதா நான் மருமகன் போட்டி செய்வேனே.
போடு போடு வாங்குற போடு.
மாமா உமது பாதா நான் மருமகன் போட்டி செய்வேனே.
மணி, ஏய்
இரு இரு மகாராஜா. எப்பையா?
பொண்ணு கொடுக்குறேன், பொண்ணு கொடுக்குறாரு, கட்டிக்க சொல்றாரு, அதான் மணின்னு கூப்பிடுறாரு.
ஆ ஆ மெய்யால்மா. ஆ சொல்லு மகாராஜா.
இப்போ
ஆ
ஆ
ஆண்கள் நாங்க நூறு பேர்கள் பிறந்தோம்.
ஆமா
ஆமா.
ஒரே ஒரு பெண்ணு
ஆ
ஆமா
நூறு பேர் நாங்கள் பிறந்த உடனே
ஆ
ஆமா
என் தங்கை ஒரே ஒரு பெண்ணு துரிச்சனை பிறந்தது
ஆமா.
ஆமா.
அப்படின்னு சொல்லிருக்கிறேன்.
ஆ
ஆ ஆ ஆ
அப்படி சொன்ன உடனே இது பெரிய ஜனமாட்டங்குது மச்சாமார்கள்.
ஆ ஆமா பெரிய. ஐயோ எனக்கு ஐயோ என்ன சொல்லு சொல்லு.
ஆமா ஆமா.
அவங்க வீட்டுல பொண்ணு கட்டுறான்னு சொன்னேன்.
ஆ
ஆமா.
ஏய்
ஆ
ஓ
என் செட்ல ஆடுற பப்புங்க
ஆ
ஆ
இன்னொருத்தன் குழைக்கிறதுக்கு ஆடுங்க ஐயா காலில் வந்து போயிடறான். அந்த பப்புனு கொஞ்சம் எனக்கு ஆட்டம் நின்றுடு முன்னு அந்த பப்பனை அவன்கிட்ட அனுப்பிச்சிட்டு
ஆ ஆ ஆ
ஆ
நான் போய் பார்த்துக்கிறேன்னு வந்துக்கிறிய.
ஆ அதானே.
அது மாரி புத்தி தான் நாங்கள் காட்டுறேன்.
அட கடவுளே, நான் அந்த மாதிரி புத்தி.
ஆ ஆ
ஆ
ஆ அந்த பொண்ணை மட்டும் நீ கட்டிட்டீன்னா உனக்கு குறையா கிடையாது, நீ ஆட்டத்துக்கே வர தேவையில்ல.
ஆ அந்த அவங்க வீட்டில் ஒரு அந்த பொண்ணு கட்டிட்டுனா, அந்த திருச்சாடி கட்டிட்டுனா, ஆடாடாடாடா தொண்ணூத்தி ஒன்பது பேர் நூறு பேர் அப்படியே அந்த வீட்டில் ஒரு பொண்ணு கட்டிட்டுனா அந்த நூறு பேர் எங்கள் வீட்டில் ஒன்று எதனா ஆச்சுன்னா எங்கள் அப்பாவோ எங்கள் அம்மாவோ யாரா ஒரு மண்டையை போட்டாங்க, அந்த நூறு பேரும் பூராவே தலை கட்டுவாங்க, கட்ட மாட்டாங்களா?
ஆ கட்டிட்டுனா நூறு பேர் கட்டிட்டுனா ஆச்சுன்னா போட்டாங்கன்னா ஆ கண்டிப்பாக அவன் தலையேற்றி பிச்சை எடுத்தாவது கட்டி ஆகணும், இல்லை அண்டாக்குள்ளே அடவுல வச்சாவது கட்டி ஆகணும்.
கட்டி ஆகணும்.
ஆ நூறு வேஷ்டி, நூறு புடவை, டேய் பாவாடை
அதோட நூறு வேஸ்ட் வரும், நூறு புடவை வரும், நூறு உள்பாடி வரும், சரி நூறு பாவாடை வரும். பூரா அடுக்கு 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 அடுக்கா பூரா அடுக்க போயில சேர்த்து ஏ பையன் ஒரு ஜவுளி கடையா வச்சிருண்டா.
அடுக்கி அடுக்கு மேலே அடுக்கினே இருக்கலாம். ஓ கண்டிப்பாக ஜவுளி கடை வச்சுட்டு நீ ஓனர் ஆகிடலாம்.
ஆ ஓனர் ஆயிடும்.
ஆ
அப்படியே நம்மள்தான் ராஜ்யம்.
ஆடு மேய்க்க வேணாம், மாடு மேய்க்க வேணாம், ஆட்டத்துக்கு போக வேணாம், நீ பாட்டு தண்டராவிட்டு பஸ் ஸ்டாண்ட்லேயே இரு.
எதுவுமே மேய்க்க வேணாம், எதுவுமே போக தேவையில்ல. பஸ் ஸ்டாண்டே இருப்ப பாருங்க என்ன.
சரி, அவங்க வீட்டில் எதனா ஒன்று ஆச்சுன்னா தொண்ணூத்தொம்பது பேரில் என்னைக்கா இருந்தாலும் எவனாக இருந்தாலும் ஆமாம் ஒருத்தன் சாவான்.
ஆ ஆ அவங்க வீட்டில். ஆ ஆ
அந்த தொண்ணூற்றி அட நூற்றி ஒரு பேருக்கும் நீ ஒரே ஆள் தான் தலை கட்டணும்.
ஆ அந்த நூற்றி ஒரு பேருக்கும் இன்னொரு ஜவுளி கடை வச்சாலும் இன்னொரு ஜவுளி கடை வச்சாலும் பத்தாயிரம் பையன்.
கண்டிப்பா பத்தாது. உட்காரும் போது கொஞ்சமாக உட்காருவான், வாங்கும்போது உட்காந்தானா நீட்டு உட்காருவாங்க.
ஆ ஆ வாடா வாடா அந்த பொண்ணே வாடா, நீயே கட்டிக்கிறத கட்டிக்கிற போடாப்பா.
எனக்கு பொண்ணு வேணாம்.
ஏய் ஏய் ஓ ஒன்றும் மகாராஜா, எங்கள் வீட்டு குடும்பத்தை பேசி பேசிக்கிறேன்.
என்னடா என்ன என் வீட்டு பருவத்துக்கு வரையாம என்ன?
இல்லை இல்லை நான் வரல வரல வரல, வாட வாங்க வாடனே வாட சாமி, இந்த பொண்ணே வேணாம்.
ஏய் தம்பி, எங்களுடைய வர்க்கம் என்ன தெரியுமா?
ஆ ஓ என்ன வருக்கா?
சந்திரகுல பரம்பரை.
சந்திர குல பரம்பரை.
எங்கள் சந்திரகுல பரம்பரை டேய் நானூத்தி முப்பத்தஞ்சு கோடி அறுபது லட்சம் பிறந்தது என்னுடைய நாடு.
ஆ ஓ ஆ ஏ எப்பா அடுக்கு மாயில போகும் போல இருக்குது.
அவங்க நாட்டுக்கு
எங்கள் சந்திரகுல பரம்பரைடா.
ஆ
ஆ காலிகல்லே
ஆ
என் வீட்டுல நீ பொண்ணு எடுக்கிறேன்னு சொல்றியே.
கிடையாது.
ஆமா.
டேய் சந்திரகுல பரம்பரை நானூத்தி முப்பத்தஞ்சு கோடி
ஆ ஆ நானூத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு கோடி
கோடி
அறுபது லட்சம் பிறந்தது
அறுபது லட்சம்
ஆ நாடு.
என்னுடைய நாடு.
நாடு.
நாங்க நூறு பேர் அண்ணன் தம்பி சொன்ன உடனே
ஆ
ஆமா அதானே.
என் வீட்டுல பெண்ணு கேட்கறானே. டேய் இங்க வா, உன் கையை காட்டு.
நான் வாணசாமி உங்க வீட்டுல பொண்ணு வேணாம்.
என்ன ஓடுது அதுல?
என்ன வெளிச்சத்துல காட்டுறா?
என்ன ஓடுது? ஆ
சை,
இது என்ன ஓடும்?
திருட்டி பேமானி நாய,
ஆ
ஆ
உன் கையில இருக்கக்கூடிய ரேக இவன் என்னைக்கு இந்த பூமியில பிறந்தாலும் அப்பனை துருட்டான்.
ரேக ஆ அதேதான். ஆ
சனிய முடிச்சவன, சனிய முடிச்சவன.
ஐயோ.
ஏய், நான் என் பேருக்கு வந்தாலும் தெரியுமா?
ஆ எப்ப வந்தாலே
ஆ
ஏய், என்னுடைய சென்னியாகிய முடி இருக்கிறது சரஸ்வதி முடி தெரியுமா?
ஆ
ஆமா,
ஆமா முடி வணங்குமே
யாருக்காக வணங்குமா?
ஆ ஒருத்தர் கூட
வணங்காது.
யாருக்கா வணங்குமாடா?
வணங்காது.
ஆ வணங்கே வணங்காது.
ஏய், அட யாருக்கு வணங்காத முடியும்? யாருக்கு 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 வணங்காத முடியும்? என் கையில் தானே முடியும். அட பூச்சக்க குடையோ உடையோ யாருக்கு வணங்காத முடியும்? பூச்சக்க குடையோ உடையோ இது யாருக்கு வணங்காத முடியும்?
ஓ
உன் கையில ஓடுறது அஷ்டம சனி.
ஆ அஷ்டம சனி அதான் பிடிச்சி ஆடுது.
நீ பிறந்த உடனே உன் தாய்ப்பனை தின்னுட்ட.
ஆ அது உண்மைதான் மகாராஜா.
என் கரந்தில் ஓடுறது என்ன தெரியுமா? தனரேகை, பொன் பொருள்கள், ஆடு மாடுகள், மக்கள், மனைவி, எது வேண்டுமானாலும் என் கரத்தை காட்டினால் போதும்.
தனரேகை, உன் பொருள்கள், ஆ இப்படி காட்டினா போறோம்.
ஆமாண்டா.
அப்படியே கொடி கொடியா கொடி கொடியா பறக்கும்.
என்ன
கொடி கொடியா கொடி கொடியா கொடி கொடியா வாரி வாரி.
கொடி கொடிய காட்டிருப்பான்.
ஆ பின்ன என்ன பின்ன?
ஏய், அப்பே இருக்க அந்த ஆளு என்கிட்ட வந்து பொண்ணு கேட்கிற தம்பி, நியாயமா?
ஆ ஆ வானமே வானா, உன் பொண்ணே வானம் எனக்கு.
ம் ஏய், அதை விடு, அது போனால் மாற்று விடு.
ஓ ஆ ஆ
பங்காளியாக விளங்கக்கூடிய ஐவர் ராஜாக்கள் எத்தனை பேரு?
ஆமா, அஞ்சு பேரு.
அந்த பீமா ஓம பையன், ஓம தர்ம தர்ம ஓமிய பீம அர்ஜுன நகுல சகாதேவ.
ஆமா, உன் பையன் உமா தர்ம ஊமையா தர்ம ஊமையா பீம பீம வார்த்தைங்கிறான் பாரு. அர்ஜுன நகுல சகாதேவன், அவங்க அஞ்சு பேரு.
ஏய், என்னுடைய சித்தபார் பிள்ளைங்கடா.
ஆ ஓ சித்தப்பா பிள்ளைங்க அவங்களா?
ஆமா, அப்படி உலகத்திலே முதல் முதலாக தர்மன் நான் பிறந்தார் சொல்லிட்டு மனசுல பெரிய ஒரு சந்தோஷத்தோடு இருந்து நம்ம நூறு பேர்கள், நூத்தி ஒரு பேர்கள், அவர் ஐந்து பேர்கள் ஒற்றுமையாக வாழலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு இருந்தேன்.
ஆ பரவாயில்ல. ஆ ஆ ஆ ஆமா, ஐந்து பேர்கள் ஆ நீங்க ஆ ஆ
அப்படி இருந்த உடனே டேய், ஒருவருக்கு ஒருவர் குரோதம் ஏற்பட்டு சூது மகனையாடி உப்பு சட்டி வருவோடு முதலானது பறித்து பனிரெண்டு வனவாசம் அனுப்பினேன்.
ஏற்பட்டு தூது மகனே ஆடி பறித்து ஆஹா பன்னிரெண்டு மணி மாசம் ஆ
பனிரெண்டு வனவாசம் அனுப்பி வந்தால் யாராக இளனுடன் எங்கிலேயாக கண்டுவிட்டார்.
கண்டுவிட்டால் பன்னிரெண்டு ஆண்டு ஆ ஆ ஆ
மறுமுறை பனிரெண்டு ஆண்டு அப்படி என்று கட்டளையிட்டு டேய், ஐவர் ராஜாக்களை அவர்கள் பண்ணாத சித்திரவதையெல்லாம் பண்ணி பனிரெண்டு வனவாசம் அனுப்பினேன்.
ஆஹா ஆஹா அனுப்பி
அவர்களை வனவாசம் அனுப்பி இன்றையோடு எட்டு நாள் ஆகுது.
பையா இதோட எத்தனை ஆகுது?
நான் என்னத்த கண்டேன்?
நீ ஒண்ணுமே காணலையா?
இங்கெல்லாம் எட்டு நாள் ஆகுதுன்னு
சண்டைக்கு போனோம்
தடார்னு
சொல்லுங்க.
போனோம் வந்தோம், போயினே தான் இருக்கிறோம், சண்டைக்கு வந்துனே தான் இருக்கிறோம். இன்னும் சண்டை முடியவில்லை.
சண்டை முடியல, தெரியல.
எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல. ம்
நீ கேட எட்டு நாள் ஆகுதுன்னு சொல்லு.
ஆ
ஓ நீ கம்முனியா?
எப்பா,
ஓ
ஆ
பன்னிரண்டு வனவாசம் ஓராண்டு அஞ்ஞாத வாசம்.
ஆ
வாசா.
இன்றையோடு எட்டு நாள் அமரு,
ஓ எட்டு நாள்.
ஓ எட்டு நாள் அமர்.
எட்டு நாள் அமராகிறது.
ஆஹா ஆ ஆ
ஆ ஆ ஓ
ஐவர் ராஜாக்கள் எங்க இருந்தாலும் சரி,
சரி,
ஆமா.
அன்னவர்களை பார்த்து யாராகிலும் ஒருவனை கொல்வது நிச்சயம்.
நிச்சயம்.
ஆமா
ஓஹோ, ஒருவனை கொன்று விட்டால்
நீ சரியா போச்சு.
ஆமாண்டா, ஒருவனை கொன்றால்
ஆ
கொண்டால்
அந்த இரு இருக்கிற நாலு பேரும்
நாலு பேர் வந்துருவாங்க. ஆ
தம்பி, அது
தன்னைத்தானே.
ஆ
மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தில் ஐவர் ராஜாக்கள் அஞ்சு பேர் பிறக்கிறாங்கன்னு சொன்னா
ஆமா
ஆமா.
அதில் யாராகிலும் ஒரு ஆயில் ஒரு ஆள் மண்டை போட்டான்னு சொன்னா
ஆ
சொன்னா முடிபடாது.
அந்த குடும்பம் ஒண்ணுக்குமே போய்விடாது. நடன்னு செத்தா சின்னவன் சாவான், பெரியவன் சாவான்.
ஆ தெரிவிச்சோம். அது குடும்பம் அவ்வளோதான்.
ஐந்து பேர்கள் ஒற்றுமையாக சேர்ந்து ஐவர் ராஜாக்கள் போல் வாழ்ந்தார்கள், அந்த குடும்பம் நல்லவா இருக்கும்.
ஆ நல்லாவா இருக்கும்.
ஆமாண்டா, அஞ்சு பேர் அண்ணன் தம்பியில ஒருவன் செத்தால் அவன் வாங்கல அப்படி அப்படியே செத்துருவான்.
ஆ செத்தால் செத்துருவான்.
அதை போல ஐவர் ராஜாக்கள்
ஆ ஆ ஓ
ஓ
அன்னவர்கள் இன்னைக்கு எங்க இருந்தாலும் சரி, எட்டாம் நாள்
ஆ ஆ ஆ
அமர்ல.
இல்லையா, அன்னவர்களை பார்த்து
ஆமா பார்த்து
பார்த்து
உத்திரம் செய்து யாராகிலும் அவனை கொல்வதே நிச்சயம்.
ஆ நிச்சயம்.
நிச்சயம்.
ஆமா,
ஆ
ஆ
என் பேரு என்ன தெரியுமா?
ஆ
என்ன?
தாய் அதை எங்கே நீரன் செய்வதானே.
ஆ
உலக ஐம்பத்தாறு தேசமும் நானூத்தி முப்பத்தஞ்சு கோடி அறுபது லட்சம் பொருந்த என்னுடைய நாடு.
தேசமா நாடு
ஐவர் ராஜாக்கள் எங்க இருந்தாலும் சரி இன்னைக்கு கொள்வதே நிச்சயம்.
கொள்வதே நிச்சயம்.
இல்லை என் கையில மாறினாலும் சரி, என் நண்பன் ஒருவர் இருக்கின்றான், யாரும் தெரியாது உனக்கு.
தெரிய யாரோ? ஆ தெரியாது. ஆ
நான் என் கண்ணுக்கு புறப்படவில்லை என்றாலும் என் நண்பனாகி விலகக்கூடிய அலமாசுரனை விட்டு அந்த ஐவர் ராஜாக்களை கொண்டு வந்து என் கண் முன்னாலே பலி கொடுக்க வேண்டும் இல்லையா?
தெரிய இட்டு கொண்டு வந்து பலி கொடுக்கொண்டு. ஆமா.
அப்படி இருப்பதினால வந்து வீரர்களே,
ஆ
ஏன்னா இவரே போய் ஜெயிக்க முடியலன்னா இவன் நண்பன் அவன் என்ன இவர் பிடிச்சிட்டு கொடுக்கறது ஆ அனுப்புறது இவராலே முடியலன்னா அவன் போய் என்ன புடுங்க போறான்?
பேர பண்ண பீரு பேர பண்ண. ஆமா. ஆ ஆ இவரால் முடியாது, முடியாத குறைக்க அவர் அனுப்புறாரு. ஆ ஆ ஒன்னே புடுங்க போறதில்ல அவனும் பே.
ஆ
ஆ
ஏய்,
ஓ
ஓ
என்னை பார்த்தாலும் ஐவர் ராஜாக்கள் மறைந்து கொள்வார்கள்.
ஆ ஆமா
ஆமா.
அவன் மர்மமாக சென்று
செஞ்சு
ஓஹோ
அவன் கையிலாக யாராகிலும் மடிய செய்யலாம்
ஆஹா
ஓ அவனுக்கு பல
இல்லையா?
ஆமா.
வித்தா தெரிய மாட்டேங்குது அப்போ.
அதுக்குன்னு அவனை ஒதுக்கி வச்சிருக்கிறான்.
ஒதுக்கி வச்சுக்கிற.
ஆ ஆ ஆ
அப்படி இருக்கக்கூடிய
ஆ
ஆ ஆ
இன்றைக்கு
ஆ
ஓ
என்னுடைய மனைவியாகி விளங்கக்கூடிய பான்மதியை வரவழைத்து அவனிடத்தில்
வர வச்சு
ஓ யோசனை கேட்கணும்.
வார்த்தையாகி வார்த்தையாடி கைத்தாம்பலம் பெற்று இன்றைக்கு சமராய யுத்தத்திற்கு புறப்பட வேண்டும்.
வா. ஆ ஆ வெட்டி. ஓஹோ ஆமாம் கண்டிப்பாக போகலாம் மகாராஜா.
அப்படி நான் அழைத்ததாக சீக்கிரமாக சென்று மனைவியாகி விளங்கக்கூடிய பான்மதி அழைத்து வந்தால் உனக்கு மறுமுறை விளக்கம்.
ஆ ஆ ஆ கண்டிப்பாக கூட வர மகாராஜா. இப்போ நம்ம பொண்டாட்டி.
துரியோதன மகாராஜன் தனது மனைவியை வழங்கக்கூடிய அது பான்மதி அழைக்க பான்மதி வருகின்றார்.
ஆ விலகக்கூடிய அழைக்க ஆ அன்னவரால் கதை தொடரும்.
அன்னவரால் கதை தொடரும்.